தக்காளி சட்னி பார்க்கலாம் இன்னைக்கு. அதுக்கு முதல்ல கடலை பருப்பு வறுத்துக்கலாம். பருப்பு நல்லா வறுபடட்டும். பாதி வறுப்பட்ட உடனே ஒரு கைப்பிடி அளவு சிறுபருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் தனியா விதைகள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 காஞ்ச மிளகா, 5 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுபட்டிருக்கு. இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிங்க. இப்போ அதே கடாயில் வெங்காயம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ப்ரௌனாக வதங்கணும் வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருக்கு. இல்லை தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி இப்போ நல்லா வதங்கிருக்கு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, எல்லாம் இப்போ நம்ம பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு வெடிக்குது. ஒரு வெங்காயம் ஃப்ரை ஆகட்டும். நீங்கள் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சு, அதாவது நுணுக்கி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பொடியை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டலாம். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை இதோட சேர்த்தலாம். இப்போ நம்ம இதோட ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சம் கலந்துக்கலாம். இதை சிம்ல வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தட்ல செஞ்சு.